அனைவருக்கும் அன்பான வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் இன்று வித்தியாசமாக ஒரு ஒரு சிறந்த சிறந்த பாடகர் சிறப்பான வைத்தியர் என்று பல்துறை ஆளுமை மிக்க ஒருவர்களோடு நாங்கள் ஒரு மிக மிக முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி கதைக்கு இருக்கின்றோம் அது என்ன விடயம் என்று நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்ல மாட்டேன் ஏனென்றால் இந்த புகழ் புகழ்பெற்ற என்று சொல்லலாம் எல்லோர் வாய்களிலும் சின்ன குழந்தை முதல் பெரியோர் வரைக்கும் சுற்றுலா செல்லும் போதும் பாடசாலைகளில் விளையாடும் போதும் வீதிகளால் செல்லும் போதும் அடிக்கடி வாய்களிலே முணுமுணுக்கின்ற ஒரு பாடலின் சொந்தக்காரன் நீங்கள் ஆக அந்த பாடல் என்ன என்று நான் சொல்வதை விட உங்களுடைய ஆரம்ப காலம் அந்த பாடல் இயற்றிய சந்தர்ப்பம் நீங்கள் பாடிய சந்தர்ப்பம் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுங்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலே பறையிலே இருக்கின்ற அந்த ஆரி தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவனாக இருந்த காலத்திலே சுற்றுலா போகும் பொழுது என்று சொல்ல முடியாது சொல்ல முடியாது அதாவது எழுதிய விவசாயத்தை ஒட்டிய அதாவது நாட்டு நடுவதற்கு நாங்கள் செல்லும் பொழுது திருநாப்பு கரசு என்பவர் ஒரு பேப்பரிலே சாதாரண ஒரு பேப்பரிலே எழுதி வைத்த ஒரு பாடலை அவர் வந்து ஒரு கவிதையாகத்தான் வாசித்தார் ஆனால் அந்த கவிதையிலே பலவகையான சில சொற்கள் அதாவது சபை கோபாதன் சொல்வார்கள் அந்த வகையாக இருந்ததுனாலே அந்த சொற்களை நான் மாற்றி அமைத்து அந்த கவிதைக்கு ஒரு ராகத்தையும் போட்டு அப்படியே இருக்க இந்த கவிதை என்ன பாடல் என்ன சொல்லவில்லை இன்னும் ஆனால் கலாநிதி நித்தி கனகரத்தின பைய அவர்கள் இன்று ஆஸ்திரேலியா நாட்டி விந்து எங்களுடைய மண்ணுக்கு மட்டக்களப்பு மண்ணுக்கு வந்திருக்கிறார் ஆனால் அந்த பாடல் உங்கள் வாய்கல்லை முணுமுணுக்கின்ற பாடல் பற்றி இப்பொழுது சொல்லுவார் என்ன சொன்னா அந்த பாடல் வந்து சின்ன மாமியே உங்க என்ன மாதிரி என்று அன்பான உறவுகளே சின்ன மாமியே சின்ன மகளங்கே என்ற அந்த பாடலின் சொந்தக்காரர் தான் கலாநிதி நித்தி நாகரத்திரமைய அவர்கள் பாடல் வந்து நான் முதலாவது பாடப்போய் அந்த மேடையிலே பாட போகும் பொழுது எல்லாருக்கும் அந்த பாடல் ஒரு கஞ்சல் பாட்டாகத்தான் இருந்த இருந்தது இந்த கஞ்சலை நீ என்று என்னை கேட்டார்கள் ஆனால் நான் சொன்னேன் நான் சொல்லவில்லை ஒன்றும் வார்த்தைகளை மாற்றி அமைத்ததுனாலே மேடையிலே ஏற்றக்கூடிய ஒரு நிலையை அது எடுத்துக்கொண்டதுனாலே ஐயா அன்பான வேண்டுகோள் வெட்டி மீடியாவுக்காகவும் எங்களுக்காகவும் எங்கள் மக்களுக்காகவும் இந்த பாடல்கள் பாடி காட்ட முடியுமா அதான் நான் சொல்றது அன்றைக்கும் அந்த ஆணிவியர் வைத்த அதாவது சிறுதானிய விழாவிலே என்னையும் அங்கே பாட சொல்லி கேட்டுக்கொண்டார்கள் அந்த நேரத்திலே நான் சொல்வது சொன்னதுக்கு சொதி ஊத்துவது போல் எங்க போனாலும் பாடல்தான் எல்லாரும் கேட்கின்றார்கள் அது உலகளாவிய ரீதியிலே அது அந்த பாடல் பெரிய இடத்தை வகிப்பதையும் நாங்கள் பார்க்கின்றேன் அந்த அந்த பாடலிலே சின்னமாவியே உன் சின்ன மகளே பள்ளிக்கு சென்றாலோ படிக்கச் சென்றாளோ அடவாடா என் தான் சென்றால் படிக்கத்தான் சென்றால் அந்த பாடலை வைத்துக் கொண்டே பல இந்திய திரைப்படங்கள் என்னை அணுகி என்னை அணுகாமலும் அந்த பாடலை பாடியிருக்கின்றார்கள் முதலாவதான முதலாவதாக நான் கண்ட ஒரு படம் சிவரஞ்சனி என படம் ஒரு மலையாள படம் அதிலே எஸ் பி பாலசுபிரணி அவர்கள் எத்தி எத்தி சின்ன மாமி என்று பாடுவதை நான் பார்த்தது ஞாபகம் ஆனால் அவருடைய அவருடைய பாடல்களை நான் ஒரு பாடலையாவது நான் அல்லது மேடையிலே நான் பாடியிருந்தால் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த பாடல் அதனை தொடர்ந்து நான் எழுதிய முதலாவது பாடல் என்னும் ஒரு பாடல் கள்ளுக்கடை பக்கம் சின்னமாமியை பாடல் மாத்திரம் போகாதே பாடலும் என்னுடைய என்னுடைய தயாரிப்பு நான் உண்மையிலே எதிர்பார்த்து வந்து உடையவில்லை உண்மையிலே நன்றி கூற வேண்டும் இந்த பாடல் கூட மிக மிக பிரோடியமான ஒரு பாடல் அதாவது எம் ஜி ஆர் அதாவது என் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதல்வராக இருந்த நேரத்திலே மது ஒழைப்பு என்று ஆரம்பித்தார் சென்னையிலேயே தமிழ்நாட்டிலே அந்த மது ஒழைப்புக்கு பாவித்த பாடல் வந்து கள்ளுக்குடை பக்கம் போகாது என்ற பாடல் பட்டி தொட்டி எல்லாம் அது ஒளிபரப்பப்பட்டதாக நான் அறிந்து கொண்டேன் நீங்கள் எழுதி நீங்கள் பாடிய பாடல் அது அதாவது அதையே நேரத்தில் முன்னாடியே கொஞ்சம் பாடிக்காட்ட பக்கம் போகாதே காலை பிடித்து கெஞ்சுகிறேன் கண்ணும் புகைந்த நெஞ்சும் வெறந்திடும் கை கால் உலர்ந்து இந்த கல்லாழி அந்த வகையாக பாடல்களிலே வரிகளிலே நான் பல பாடல்கள் எழுதியிருக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு ஐ ஐம்பதுக்கு மேற்பட்ட பாடல்களை நான் இசைத்தட்டிலே போட்டுக்கின்றேன் அந்த வகையாக பார்க்கப்படுது எனக்கு பெருமை சேர்த்தது வந்து முக்கியமாக சின்ன மாமியையும் சின்ன மகளங்கே அடுத்தது கண்டுக்கடை பக்கம் போவாது அதனை தொடர்ந்து நான் பின்னர் அதாவது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே பாடிய பாடல் சோழஞ்சோடு பொங்கட்டுமா சோறு பொங்கட்டுமா என்ற அதுவும் இன்னும் ஒரு திரைப்படத்திலே வருகின்றது உண்மையிலே இந்த பாடல்கள் அனைத்துமே நாங்கள் எந்த இடத்தில் கூடினாலும் கை தட்டியோ மேசையில் தட்டியோ ஆடி பாடுகின்ற பாடலாக இருக்கின்றது அதுவும் அந்த இளவட்டத்துக்குள்ள அநேகமாக சோழஞ்சோறு பொங்கட்டுமா தான் மிகவும் திரைப்படமாக இருப்பதாக பார்க்கின்றேன் அதனை பார்த்து இன்னமொரு திரைப்படத்திலே அந்த பாடல் ஒளிபர ஒளி பரப்பப்படுகின்றது அதே நேரத்தில் மீன் குழம்பும் மண்பானையும் நீங்கள் படம் பார்த்தீங்களோ தெரியாத பிரபு அவர்கள் எடுத்திருந்தார்கள் படத்திலே எனது குரலிலேயே அந்த பாடல் அங்கே ஒழிக்கின்றதை நான் பார்க்கின்றேன் எங்களுடைய கிடைத்துள்ள வரப்பிரசாதங்கள் அதனைத் தொடர்ந்து காகி என்ற ஒரு தமிழ் படத்திலே எனது பாடல் ஒழிக்கின்றது எனது குரலிலே அதே நேரத்தில் அயலி என்ற படத்திலேயும் எனது குரலிலே மாமியே திரும்பவும் போயிருக்கின்றது என்னமொரு பாடல் லண்டனிலே மாப்பிளையாம் பெண் கேட்கிறாங்க என்ற ஒரு பாடலை எழுதினேன் அதாவது இந்த பெண்களுக்கு அநேகமாக மாப்படையிலே ஒரு பெரிய ஒரு மோகம் இருப்பதை நான் பார்க்கின்றேன் பல பெண்களுக்கு அழிவைத்தான் கொடுத்திருக்கிறது நாங்கள் பார்த்து கொண்டது அதனாலே எழுதப்பட்ட அந்த பாடல் அந்த பாடலும் யார் எழுதினார்கள் எனக்கு இன்று வரை தெரியாது ஆனால் அதுக்கு இசையமைத்து ஒரு பகி ஒரு வகையாக நான் இசைத்தட்டிலேயே போட்டது அந்த பாடலை கூட லண்டன் லண்டனிலேயே மாப்பிளையாம் என்பதை மாற்றி அமைத்து விவேக் நடித்த ஒரு படத்திலே அமெரிக்காவில் மாப்பிளையாம் என்ற ஒரே ஒரு மாற்றத்துடன் அந்த பாடலை அவர் பாடுவதாக அங்கே நான் கண்டுகொண்டதும் இருக்கின்றது ஆனால் எல்லா படங்களிலேயும் எனது பாடல்களை போடும் பொழுது இதில் யார் பாடினார்கள் யார் எழுதினார்கள் என்ற விளக்கங்கள் ஒன்றும் கொடுபடவில்லை இல்லையா ஆனால் அயலி என்ற படத்திலையும் மற்றது காகி என்ற படத்திலையும் தான் முதல் தடவியாக இதை பாடியவர் எழுதியவர் நித்திக நகரத்தனம் என்று போட்டிருந்தார்கள் அந்த வகையாக எனக்கு மற்றது ஜி தமிழ் மக்கள் டெலிவிஷன் ஜெயா டிவி எனது கலைஞர் டிவி என்னை அழைத்து அங்கே எனக்கு மக்களுக்கு பாடும் சந்தர்ப்பத்தை தந்தார்கள் அதுகளெல்லாம் எனது மனதிலே நன்றாக படிந்திருக்கின்றது ஏன்னு சொன்னா உண்மையில் உண்மையிலே பிரபலமிக்க தொலைக்காட்சிகள் அழைத்து வைத்தது மாத்திரமின்றி இத்தனை காலமும் எங்களுடைய இளம் தலைமுறைகள் இந்த பாடலை பாடியவர் யார் என்ற கேள்விக்கு இன்றுடன் ஒரு சிறந்த பதில் அநேகமாக தெரிந்திருக்கும் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஜுவதிகளுக்கு ஒரு முக்கிய செய்தியாக கொடுத்து அதான் என்னன்னு சொன்ன நான் ஆதியில் பாட ஆரம்பித்த பொழுது கூட உண்டு ஆக ஒரே ஒரு நித்தி மட்டுமல்ல ஆயிரம் நித்திகள் புறப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தேன் ஆனால் இன்று வரைக்கும் எல்லாம் சினிமா பாடு பாடுகளைத்தான் பாடிக்கொண்டு வருகிறார்களே தவிர மேகமாக ஒரு மேகமாக தூழ்ந்திருக்கின்றதை பொழுது எனக்கு அந்த மனம் கஷ்டப்படுகின்றது ஏன்னு சொன்னா எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லாக பாடல்கள் எழுத எழுதி இசையமைக்க கூட அதனை செய்வதாக இல்லை மிக முக்கியமாக ஒரு செய்தியை சொல்லுகின்றார் எங்களுடைய இளைஞர்கள் நல்ல பாடல்களை எழுதி அதற்கு இசையமைத்து நன்றாக பாட வேண்டும் அதற்கு நீங்கள் ஆயுத்தமாக வேண்டும் என்கின்ற வடிவத்திலே இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்வோம் ஏனென்று சொன்ன நான் என்றும் பாடல்கள் எழுதி பாடிக்கொண்டிருக்கின்றேன் அந்த பாடல்கள் கூட இசைத்தட்டிலேயே போகின்றது அந்த வகையாக எனக்கு என்னும் அதாவது எனது எண்பதாவது வயதிலே கூட நான் திரும்பவும் இந்த பொப்பிசை என்று பாட முடியும் சொன்னால் எனக்கு கீழே இருக்கிற அந்த அதாவது இந்த இளைஞர் சமுதாயம் நிச்சயமாக பல வகையான பாடல்களை எழுதி மக்களுக்கு கொடுத்திருக்கலாம் நான் அண்மையிலே நான் அந்த சிறுதானிய விழாவிலே எனக்கு ஒரு ஒரு கொப்பி தந்தார்கள் ஒரு பேக்கிலே போட்டு ஒரு பச்சை பேகிலே அந்த ஒரு செய்தி தாள்கள் தரப்பட்டது அதிலேயே பார்த்தேன் கள்ளுக்கடை பக்கம் போகாது என்ற பாடல் வரிகளிலே அதாவது இசைக்கு ஒரு பாட்டை எழுதியிருக்கின்றார்கள் அதாவது நீங்கள் இந்த சின்ன சின்ன அந்த கடன்களை எல்லாம் எடுக்க வேண்டாம் என்று தோட்டம் செய்வோமே என்று என்னும் ஒரு பாடலையும் சின்ன மாமிய ராகத்தில் அதே வகையாக இன்னும் ஒரு பாடலையும் மாத்திரமல்ல அதிகமாக நீங்கள் அந்த மாமியை பாடல் கள்ளுக்கடை பக்கம் பாடலுக்கு பல்வேறு பட்ட பாடல்களை மாற்றி மாற்றி எழுது இருந்தால் அந்த இசை மக்கள் மத்தியிலே இலகுவாக சென்றடைய கூடியது மக்களை கவரக்கூடியது தான் நான் பார்த்தது அதாவது ஆஸ்திரேலிய அனுபவம் சொன்னால் அங்கே இருக்கிறது ஒரு ரேடியோ அதாவது நேஷனல் ரேடியோ அந்த நேஷனல் ரேடியோல வந்து எனக்கு தந்த இடம் வந்து ஒரு பெரிய இடம் அதாவது இந்த இருந்து வந்த ஒரு பாடகர் இங்க இருக்கின்றார் அவருடைய பாடல்கள் சொல்லி அதை சொல்லுவார்கள் அந்த புரோகிராமுக்கு பேர் மியூசிக் கெலி அந்த மியூசிக் டெலியில இன்று வேலை கூட ஒரு இந்திய திரைப்பட பாடலையோ ஹிந்தி பாடலையோ போட்டதில்லை ஆனால் நான் அங்கே இருப்பதனாலே என்னை மகிமைப்படுத்துவதற்காக அந்த நேஷனல் ரேடியோ இன்று வரை எனது பல பாடல்களை கொண்டே இருக்கின்றன அந்த வகையாக பார்க்கும் பொழுது அங்கே இந்திய திரைப்படங்களுக்கு இடமில்லாத நேரத்திலே எனது பாடல்களுக்கு கொடுத்த வரவேற்பு பெரிதாக நான் பார்க்கின்றேன் ஏனென்று அதாவது ஐயா சிறந்த ஆளுமைகளுக்கு சிறந்த மிக்க பாடல்களுக்கு எந்த இடத்திலுமே சந்தர்ப்பம் இருக்கும் என்பது நான் வந்து ஆதியிலே பாட ஆரம்பித்தது ஆங்கிலத்தில் அந்த ஆங்கில மோகம் இருந்ததுனாலே நான் வந்து இந்த வெள்ளைக்காரன் போன்று அதாவது தமிழிலும் பாட வேண்டும் அதற்கேற்ற வகையான சூட் சொல்வார்கள் அந்த உடுப்பை போட்டுக்கொண்டு கிட்டாரும் அடித்துக்கொண்டு நான் பாடினது இன்று அதாவது தென்னிந்திய திரைப்படங்களிலே பாடுபவர்கள் ஒருதனுமே கூட கிட்டா அடித்து கொண்டு உடை பாவனையில் பாடுவதை நான் காணவில்லை அந்த வகையாக நாங்களோட தனித்துவமான ஒரு இசை வடிவத்தை உண்டாக்கி விட்டோம் என்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கின்றது தனித்துவம் என்று சொல்லும் பொழுது அதிலே தமிழை தனித்துவம் என்பதை விட நாங்கள் மக்கள் மத்தியிலே இடம் பிடிப்பதற்கும் பிரபலியமாவதற்கும் அதிகமான செயற்பாடுகளை விட ஒரு சின்ன செயற்பாடே அந்த இடத்தை எங்களுக்கு தந்து கொடுக்கணும் ஏனென்றால் நீங்க என்னதான் சொன்னாலும் அது சின்ன மாமியே என்கின்ற பாடல் இந்த கள்ளுக்கடை பக்கம் போகாது என்கின்ற பாடல் உங்களுக்கு அத்தனை பாடல்களும் உங்களுடைய வைத்தியத்துறை உங்களுடைய நீங்கள் பல்கலைக்கழகத்திலே இருந்த உடையும் எல்லாவற்றுக்கு மேலாக இது இருப்பது நோக்கம் என்னவென்றால் அது மக்கள் மத்தியிலே ஆட பகிர்ந்ததுதான் காரணம் நிச்சயம் அதனாலதான் நான் பெருது பேசும் பொழுது கூட எல்லா இடமும் நான் சொல்லும் பொழுது நான் தான் இந்த சின்ன மாமி பாட்டினர் நான் சொல்லும் பொழுது இன்று ஒரு பல்வேத்தரிடம் போயிருந்த பொழுது அவர் காசு கூட எனக்கு வேண்டாம் சொல்லி போட்டார் பேரை கேட்ட உடனே சொல்லி சொல்லிவிட்டார் நீங்கள் காசும் தர வேண்டாம் அந்த ஒரு மரியாதை நடக்கின்றதை அதாவது நான் எவ்வளவு படித்திருந்திருந்தாலும் எனது பாடலை வைத்துக் கொண்டுதான் நான் நிமிர்ந்து நிமிர்ந்து நிக்கிறேன் நீங்கள் நான் இருக்கின்றேன் எண்பத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே கிழக்கு படுகிற ஒரு ஒரு பின்பதியாக இருந்த ஒருவர் இப்பொழுது வயது காலத்திலே வைத்தியராக இருந்து கொண்டிருக்கிறார் ஒரு பல்துறை ஆளுமையாக இருந்து கொண்டிருக்கிறார் ஆனால் அந்த கலைத்துறை என்பது அவரை ஒரு முக்கியமான மதிப்பு மிக்கவராக சமூகத்திலே மக்கள் மத்தியிலே படம் பிடித்து காட்டுகின்ற ஆள்வி மிக்கவராக மாற்றி இருக்கிறது என்னுடைய அந்த கலைத்துறை அதான் சொன்ன எனது வாழ்க்கை முறையும் நான் இந்த தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் போல் இல்லை இல்லை ஆகையினாலே நான் கல்வியோடு ஒட்டிக்கொண்டிருந்ததுனால எனக்கு இருக்கிற அதாவது சொல்வார்கள் கற்றோருக்கு என்ற அந்த வகையிலே எனக்கு மருத்துவனாக மட்டுமே இல்லாமல் விவசாய துறையிலே கூட எனக்கு இந்த மதிப்பு தந்தது எனது பாடல்கள் அதாவது நான் முன்பு சொன்னது மாதிரி நிமிந்து நீக்கிறதுக்கு எனக்கு முதுகெலும்பாக இருப்பது எனது பாடல்கள் அதனை அதுவும் சீர்திருத்த பாடல்களாக இது இருந்து ஒன்று விளங்குகிறது விவசாயமும் மருத்துவமும் இரண்டு கைகளாக இருக்கின்ற போது அந்த முதுகெலும்பாக பாடல்கள் இருக்கின்றது என்று சொல்கின்ற விடயம் அவர் அந்த கலை தாயின் மீது எவ்வளவு பத்துதல் கொண்டிருக்கின்றார் கலாநிதி நிறுத்தி மையா என்பது உங்களுக்கு பாடல்களுக்கு நன்றாக விளங்கும் என்னன்னு சொன்ன படித்துக் கொண்டு எனது பாடல்கள் பலவும் அதாவது சீர்திருத்த கருத்துக்களை கொண்டிருந்ததுனாலே எனக்கு ஒரு தனியான ஒரு மதிப்பு அதாவது வேறு பல பாடல்கள் இருந்திருந்தாலும் எனக்கு கிடைக்கிற மரியாதை அவளுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும் ஏன்னு சொன்னால் எனது படிப்பு அப்படி மற்றது வந்து தகுந்த பதவிகளிலே இருந்ததுனாலே எனக்கு நான் முன்பு சொன்னது போல எனது முதுகெலும்பாக இருந்து எனக்கு உதவி செய்து இருக்கின்றது என்றுதான் நான் சொல்ல வேண்டும் மற்றது நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அநேகமாக அந்த இளம் சமுதாய சமுதாயத்தினர் தாங்களே பாட்டு எழுதி இசையமைத்து பாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் சினிமாவுக்கு நீங்கள் பாடத் என்று சொன்னால் சினிமாவுக்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள் அவர்கள் அவருடைய தொழில் அதுதான் நீங்கள் நானும் எனது பாடல்களை நான் ஒரு தொழிலாக கொள்ளவில்லை அதனாலே நான் பணமும் சேர்க்கவில்லை ஆனால் எனது சில இசைக்கட்டுகள் தந்த பணத்தில்தான் நான் எம்எஸ்சி வரைக்கும் நான் கூடிய படித்து முடித்தது இப்பொழுது ஐயா கூறுகின்ற உடையம் அதிகமான இளைஞர்கள் கலைஞர்கள் கவிஞர்கள் பக்தி பாடல்கள் இவ்வாறான பாடல்கள் எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இருந்தாலும் இணைத்து இருக்கக்கூடிய பெயரெடுத்து தரக்கூடிய பாடல்களை எழுதி இசையமைத்து பாடுங்கள் என இளம் சமுதாயத்திலும் நேர்காணல் என்பதற்கு அப்பால் ஒரு சிறந்த கல்விமானோடும் கதிரவன் இன்பராஜாவாகிய நான் பேசி பேசி பேசியிருக்கிறோம் அந்த கதித்து பேசிய விடயங்களின் மூலமாக ஒரு செய்தி மட்டுமல்ல பல்வேறுபட்ட செய்திகள் மக்கள் மத்தியிலே வந்திருக்கின்றன சின்ன மாமியை பாடலுக்கு சொந்தக்காரர் சிறந்த வைத்தியர் விவசாயத்துறையிலே மிக்கவர் ஒரு குடாதிபதியாக இருந்தவர் அவுஸ்திரேலியா நாட்டிலிருந்து மட்டக்கிழப்புக்கு வந்து இரண்டு மாதங்களாக ஒவ்வொரு இடங்களாக பல்கலைக்கழகங்கள் மக்கள் மத்தியிலே சென்று மிக முக்கியமான எங்களுடைய பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான கருத்துக்களை விதைத்து வருகின்றார் பட்ட ஒருவரோடு நாங்கள் இன்று வெட்டி மீடியா ஊடாக வெட்டி மீடியா கழகத்திலே கலந்துரையாடியமை இட்டு மட்டில்லா அகழ்வடைகின்றோம் நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம் நன்றி வணக்கம் உங்களுடைய பேரே கதிரவன் கதிர கதிர்வீச்சாறு இருக்கின்றது உங்களுடைய தமிழ் நன்றி எங்களுடைய தமிழ் அப்படி இல்லை அது சாதாரணமான பேச்சு தமிழ் அதாவது யாருமான பேச்சு தமிழ் ஆகினாலே எல்லாரும் எல்லாருக்கும் விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன் நன்றாக புடங்கி இருக்கும் நன்றாக புடங்கி இருக்கும் அதனாலே நீங்கள் எல்லாரும் மேலே வர வேண்டும் கல்விக்கு வயது இல்லை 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 என்பதை எழுபது வயதிலே மருத்துவத்தை நீங்கள் அது காட்டி கொண்டிருக்கிறோம் அது அதற்காக நான் படித்து கொண்டிருந்தது என்னத்துக்கு சொன்னேன் எனது பிள்ளைகளும் என்னை தொடர்பார்கள் அதை நான் சொல்லாமல் நானே செய்து முடித்தால்தான் பிள்ளைகளும் தொடர்பார்கள் நாங்கள் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் அந்த வகையில்தான் நான் எனது ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் நானும் ஒரே நேரத்தில் மருத்துவ கல்லூரியத்தில் இருந்து நாங்கள் அந்த அந்த வகையாக படித்து நாங்கள் ஆனால் வித்தியாசம் வித்தியாசம் அடுக்கள் ஒரு மற்றொரு நல்ல ஒரு விடயம் இது இரண்டு பிள்ளைகளும் நீங்களும் ஒரே நேரத்திலே மருத்துவ படத்தில் கற்றுக் கொண்டிருந்தீர்கள் மூத்த மகள் தான் இப்பொழுது அநேகமாக நான் சொல்ல வேண்டுமேன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளேயே அறிவி இருக்கின்றது நல்ல வகையான முன்னேற்றங்கள் இருக்கிறது அதனை வைத்துக் கொண்டு நீங்களும் ஏதாவது எனது பிள்ளைகள் செய்வது போல் அதாவது மூத்த மகள் இப்பொழுது என்ன சொன்னா மருதி வியார் என்று வந்திருக்கிறது அதுக்கு பேர் என்ஜாய்மெண்ட்ஸ் அந்த வகையான அந்த நோய்க்கு மருந்து காண்றதுக்காக அவ அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார் இரண்டாவது தடவையாக அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார் அங்கே இருக்கிற அந்த மருந்தி வியாதிக்கான மருந்து அந்த மருந்தை செய்வதற்கான அவங்க போய் இருக்கறாங்க அமெரிக்காவுக்கு. அப்ப நிலைப்பாட்டிலே நீங்களும் பெறலாம் அதனாலே நீங்கள் பயதே இல்லே பார்த்தாமல் நீங்கள் படுத்து கொண்டே இருக்க வேண்டும். என்றுதான் நான் பொงளைய கரன்குல் கூப்பி கேட்டுக்கொண்டு உள்ளிலே இவர் கூடையும் ஐயா இவ்வளவு நேரம் பேசிய விடயங்களிலே அடிக்கடி சொல்லுகின்ற விடயம் அவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கின்றார் என்பது விளங்குகிறது நீங்கள் இப்படி வாருங்கள் படியுங்கள் பாடுங்கள் எழுதுங்கள் எடுத்துக்காட்டுகளையும் மக்களை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை மிக்க ஒருவரோடு பேசியதை விட்டு நான் மகிழ்வடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் வெட்டி மீடியா இணையதளத்துக்கு நன்றி கூறுகின்றேன் குறிப்பாக இத்தகைய பெருநகையோடும் கல்விமானோடும் சிறந்த பாடகரோடும் நான் சின்ன வயதிலே மேசையிலே தட்டி தட்டி பாடிய சின்ன மாமியே சின்ன மகனங்கி என்கின்ற பாடல் வரையின் சொந்தக்காரரோடு பேசியதை கேட்டு மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் நன்றி ஐயா நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்